இரண்டாவது, அந்த ஈமானுடைய சுவையை பெற்றுத் தருகிற பண்பாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், வ ஐ யுஹிப்பல் மர்அ லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹ். ஒரு மனிதனை நேசிக்கணும், அல்லாஹ்வுக்காக மட்டும் நேசிக்கணும். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் என்றுதான், ஒரு உயிர், ஒரு மனிதன் என்றுதான் சொல்லப்படுகிறது. அது நம்முடைய தாயாக இருந்தாலும், நம்முடைய தந்தையாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பிள்ளையாக இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், நம்மோடு உறவாடுகிற, வியாபாரம் செய்கிற, தொழில் செய்கிற, நாம் காண்கிற, நாம் அன்பு வைக்கிற, நம்ம இன்பம் காணுகிற எந்த உறவாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக அந்த நேசம் இருக்கும். உண்மையாக நான் ஒருவரை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன் என்றால் அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற பொழுது அந்த உறவு தேவையில்லை எனக்கு, அந்த உறவு எனக்கு தேவையில்லை. இன்றைக்கு நண்பர் இருக்கிறார், நான் அவர் மீது இறுக்கமான உறவு கொண்டவராக இருக்கிறேன். அந்த நண்பர் போதை வியாபாரம் செய்கிறார், அவரை துண்டிப்பதற்கு இவனால் முடியாமல் இருக்கிறது. ஏன்? அல்லாவை விடுத்து இந்த உலகத்திற்கு அவனை நேசிக்கிறான். ஒரு வியாபாரி இருக்கிறார், வட்டி வியாபாரம் செய்கிறார், அவரை புறக்கணிப்பதற்கு அந்த அடுத்த நண்பர்களுக்கு இயலாமல் இருக்கிறது. அவன் மிக பெரும் பாவம் செய்தும் அவனை புறக்கணிக்க முடியவில்லை. ஏன்? இவருடைய நேசம் அல்லாவை மறந்த நேசம். தன்னுடைய தாய் தந்தையர் இருக்கிறார்கள், எத்தனையோ சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய சொல்லுகிற பொழுது அதற்கு கட்டுப்படுகிற பிள்ளைகளை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட நினைக்கிற பிள்ளைகளை காண முடியல. தாய் தந்தையர்கள் என்று பேசுகிற பொழுது அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய சொன்னால் அதில் கட்டுப்படுவதற்கு எந்த உரிமையும் நமக்கு கிடையாது. ஆனால் தாய் தந்தை என்ற அடிப்படையில் அவர்களுக்கு உபகாரம் செய்வதில் எந்த குறையும் வைத்து விடக்கூடாது. அது தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இப்ப இந்த உலகத்தில் யாரை நேசிப்பதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசம் கொண்டால் இந்த பாவிகளோடு, பாவம் செய்பவர்களோடு ஒரு வட்டி வியாபாரம் செய்கிறான், இணை வைக்கிறான், பித்அத்து செய்கிறான், போதை வியாபாரம் செய்கிறான், கடையில சிகரெட் விற்கிறான், இப்படி புகைத்தல் வியாபாரம் செய்கிறான், ஊருடைய பொருளாதாரத்தை நாசம் செய்கிறான், ஊரில் அழிவை ஏற்படுத்துகிறான், நல்ல விடயங்களுக்கு எதிராக இருக்கிறான். ஆனால் இவர்கள் எல்லாம் மறைமுகமாக எங்களுக்கு நண்பர்களாக தெரிகிறார்கள். ஏன்? எங்களுடைய உலக இன்பங்களில் அவர்கள் பங்கு கொள்கிறார்கள், உலக விஷயங்கள் அவர்களுக்கு பெரிதாக பங்களிக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய விடயம் என்று வருகிற பொழுது அது இரண்டாவது. அல்லாஹ்வுடைய விஷயம் வரக்குள்ள, மறுமை மார்க்கம் என்று வரக்குள்ள அது இரண்டாவது நிலையை அடைகிறது. இது எங்களுடைய ஈமானை அழித்து நாசமாக்கி சிதைத்து விடும். அந்த ஈமானின் இன்பம் எங்களுக்கு தேவையா? இந்த உலகில் யாரை வேண்டுமானாலும் அல்லாஹ்வுக்காக நேசித்து பாருங்கள். அவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற பொழுது சொல்லி பார்ப்போம், கேட்கலையா உண்ட உறவு எனக்கு தேவையில்லை, ஏன் நீ அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறாய், இந்த பாவம் செய்கிறாய், இதுக்கு பிறகு உனக்கும் எனக்கும் இந்த உறவும் கிடையாது என்று. அப்படி அல்லாஹ்வுக்காக மனிதர்களை நேசித்து அல்லாஹ்வுக்காக பிரிந்து பாருங்கள். இந்த ஊரில் இருக்கிற பாவிகள் இருக்கிறார்களே, அக்கிரமம் செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, ஊரில் கேட்பதற்கு ஆள் இல்லாமல், பார்ப்பதற்கு ஆள் இல்லாமல் எல்லோராலும் புறக்கணிக்கப்பட்டு அவன் ஒன்றில் திருந்தி வந்து விடுவான், இல்லை தன்னையே மாய்த்து விடுகிற ஒரு நிலைக்கு சென்று விடுவான். அப்பொழுது பாவங்கள் பட்டொழிந்து விடும். இந்த புறக்கணிப்பு இன்று இல்லாமல் இருக்கிறது. ஏன்? அல்லாஹ்வை விடுத்து உலகத்திற்காக நேசிக்கிறோம், உலக இன்பங்களுக்காக நேசிக்கிறோம், சுயநலத்திற்காக நேசிக்கிறோம். எனவே அது ஈமானுடைய இன்பத்தை பெற்றுத் தராது. இந்த உலகில் யார் மீதாவது இன்பம் கொள்ள வேண்டும் என்றால், நட்பு கொள்ள வேண்டும் என்றால், அன்பு கொள்ள வேண்டும் என்றால், அந்த அன்பும் நட்பும் பாசமும் இறைவனுக்காக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமூகத்தில் வாழ்ந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள்ல மக்காவுல வாழ்ந்த மிக பெரும் செல்வந்தருடைய ஒரு பிள்ளை. எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாதையால போயிட்டார். இப்ப அவர் அந்த பாதை இல்லை, போய் முடிஞ்சு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அந்த பாதையால யாரும் வந்தா சொல்லுவாங்களாம், இந்த ரோட்டால முஸ்அப் போயிருக்கிறார். எதை வச்சு? அந்த நேரத்தில் ரோம பாரசீக பேரரசு, ரெண்டு வல்லரசு, இந்த ரோம பாரசீகத்தில் உற்பத்தி செய்யப்படுகிற மிக விலை கூடிய வாசனை திரவியம் இந்த முஸ்அப் பூசுவார். அந்த மனம் அந்த ரோட்ல இருக்கும். சொல்லுவார்கள், முஸ்அப் செல்லுகிறார். அவர் அணிகிற ஆடை, மக்காவாசிகள் பெருமைக்காக நீளமான ஆடைகளை அணிவார்கள். மக்கா தலைவர்களுடைய ஆடைகளை பின்னுக்கு தூக்கிட்டு வரத்துக்கு ஆட்கள் இருப்பாங்க, பெருமைக்காக அணிவார்கள். அவர் அணிகிற ஆடை அந்த நேரத்தில் ரோமிலும் பாரசீகத்திலும் மன்னர்களுக்கு நெய்யப்படுகிற அந்த ஃபேக்டரிகள்ல நெய்யப்பட்டு விலை உயர்ந்த ஆடை அந்த முஸ்அப் அணிந்து கொண்டு வாழ்ந்த மனிதர். அவர் பயணிக்கிற ஒட்டகம், ஒட்டகத்தில் போக வேண்டும் என்றிருந்தால் மக்காவிலேயே மிக விலை இருந்த ஒட்டகம் சிவப்பு ஒட்டகம், அதுல பயணிப்பார். விலை கூடிய குதிரைகளில் பயணிப்பார். இப்ப இந்த காலத்துல சொல்றேன்டா, அவர் போறண்டா பிளைட்ல போவார். அப்படி செல்வந்தர். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவருடைய பெற்றோர்கள் அவரை வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு மேக்சிமம் சொல்லி பார்க்கிறாங்க. எப்படியெல்லாம் அவரை இந்த இஸ்லாத்தை விட வைக்க முடியுமோ அத்துணை வழிகளையும் கையாண்டு பார்க்கிறார்கள். முஸ்அப் எதுக்கும் இணங்கல்ல. வீட்டை விட்டு வெளியேற்றி விடுகிறார்கள். வீட்டை விட்டு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வெளியேற்றி விடுகிறார்கள். தான் அனுபவித்த அத்துணை இன்பங்களையும் துறந்து முஸ்அப் வெளியேறி வருகிறார். மதீனமா நகரில் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அழுவார்களாம். மதீனாவுல முஸ்அப் ரலியை கண்டு அல்லாஹ்வுடைய தூதர் அழுவார்களாம். ஏண்டா, இஸ்லாத்துக்கு முன்னுக்கு எப்படி ஒரு செல்வ செழிப்போடு இருந்த வாலிபன் இந்த வாலிபன்.
எப்படி ஒரு செல்வ செழிப்போடு போரண்ட படை பட்டாளங்களோட உலா வந்த வாலிபன் இன்று அணிவதற்கு நல்ல ஆடை இல்லை, உண்ணுவதற்கு நல்ல உணவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பல போது கண்ணீர் சிந்திருக்கிறார்கள் அந்த முஸ்அப் என்ற வாலிபனை பார்த்து. இன்றைக்கு நம்மட வாலிபர்களுக்கு உலக இன்பங்கள் அதற்காக எதையும் செய்வார்கள். மார்க்கம் பேசுறார்கள், அடிக்கணுமா அடிப்பாங்க, அடைக்கணுமா அடைப்பாங்க. அவங்களை எதிர்த்து ஒரு நல்ல முதிர்ந்த மனிதன் ஒரு ஆலோசனை சொன்னால் அவரை அவமதிக்கணுமா அவமதிப்பார்கள். அந்த நம்முடைய வாலிபர்கள் உலக இன்பங்களுக்கு எதையும் செய்ய துணிந்தவர்கள் என்ற பலவீனமான ஈமானோடு ஷைத்தானோடு தோழமை கொண்டு வாழுகிற வாலிபர்களை பார்க்கிறோம். இந்த முஸ்அப் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார். தான் அனுபவித்த அத்துணை இன்பங்களையும் தூக்கி வீசிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதரோடு பயணிக்கிறார். அவருடைய கடைசி நேரம் மரணிக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகையோடு அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்படுகிறது. உலகில் மிக உயர்ந்த ஆடை அணிந்து விலை உயர்ந்த மனம் பூசி உலா வந்த அந்த வாலிபன் இறுதியாக கவனிடப்படுகிறார். கவஞ்சியிலை அந்த தோழருக்கு போதாது, கவஞ்சியிலை அந்த முஸ்அபுக்கு போதாது. தலையை மூடினால் கால் தெரியும், காலை மூடினால் தலை தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார், அவருடைய தலையை மூடிவிட்டு கால்களை இலை குலைகளால் மூடிவிடுங்கள் என்று. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திற்காக அவர் தன்னுடைய பெற்றோரை, இந்த உலகத்திற்காக அந்த சுகபோகத்தை, அந்த இன்பமான வாழ்க்கையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் அல்லாஹ்வுடைய இந்த பேறு அவருக்கு கிடைத்திருக்காது. இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தை அவர் அல்லாஹ்வுக்காக நேசித்தார். இது அல்லாஹ்வுக்கு தடையாக இருக்கிறது என்றால் உலகை தூக்கி வீசினார், அல்லாஹ்வுக்காக புறப்பட்டார். அவருடைய இறுதி நேரம் கவஞ்சியிலை போதாமல் இருந்திருக்கலாம். ஆனால் சுவர்க்கத்தில் அவருக்கு அணிவிக்கப்பட போகிற ஆடைக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்தின் செல்வங்களும் நிச்சயம் ஈடாகாமல் இருக்கும். அந்த முஸ்அபுடைய வாழ்க்கை எங்களுக்கு பாடம். இந்த உலகத்தை அல்லாஹ்வை மறந்து நேசிக்கிறோமே, இந்த நிலையிலிருந்து நாங்கள் விடுபடணும். மனைவியா, பிள்ளைகளா, குடும்பமா, உழைப்பா, எங்களுடைய வருமானமா, எங்களுடைய உடலா, எங்களுடைய உயிரா என்று வருகிற பொழுது அது அல்லாஹ்வுக்காக நேசிக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் தடையாக வருகிற பொழுது இதெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ்வின் மீதான நேசம் எனக்கு முக்கியம், அல்லாஹ்வுடைய பொருத்தம் முக்கியம், அல்லாஹ்வுடைய இரக்கம் எனக்கு முக்கியம் என்ற அந்த முதன்மையான நிலையை எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் எங்களுடைய வாழ்க்கை அந்த ஈமானிய ஒளிமிக்க வாழ்க்கையாக அமையும்.